எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து நம்ம வரகு வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த வரகரிசியில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது பண்ணுறதுக்கு நான் வந்து எந்த அரிசியுமே யூஸ் பண்ணலை. இட்லி அரிசியோ பச்சரிசியோ எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. இப்போ நான் அளந்து வரகரிசி ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். நம்ம மில்லட்ஸ் எல்லாம் சமைக்கும்போதோ சமையலில் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஊற வைக்கிறதோடு மட்டும் இல்லை, ஒரு பத்து தடவையாவது நல்லா கையில் வந்து அழுத்தி நம்ம வாஷ் பண்ணாதான் அதுக்கு மேலே இருக்கிற கோட்டிங் எல்லாம் போய் கசப்பு தன்மை வராமல் இருக்குங்க. ஸோ மில்லட் பண்ணும்போது இது ரெண்டு விஷயமே நம்ம மைண்டில் வச்சுக்கணும். கண்டிப்பாக ஒரு over night eight to ten hours ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ரொம்ப டார்க்காக அப்படியே இருக்குது. இந்த அழுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பத்து தடவை கழுவி அதுக்கப்புறம் கிளியர் வாட்டர் வர வரைக்கும் இந்த மாதிரி கழுவி கொண்டு வந்து வச்சிடலாம். இப்போ நான் இது கூட ஒரு மூணே மூணு காஞ்ச மிளகா சேர்த்துடுறேங்க. இப்போது இன்னொரு பவுலில் நான் வந்து அரைக்கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரைக்கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேங்க. பச்சை பயிறு இல்லைன்னா பாசிப்பருப்பு கூட எடுத்துக்கலாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு உளுந்தும் எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து இருந்தால் அது கூட சேர்க்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது இப்போ ரெண்டு கப் வரும். ரெண்டு கப் வரகரிசிக்கு ரெண்டு கப் பயிரெல்லாம் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதையுமே நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேங்க. எல்லா பயிரும் பருப்பு வகைகளும் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஊற வச்சு சமையலில் சேர்க்குறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால நான் எல்லாத்தையுமே நைட்டே ஊற வச்சுருவேங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருந்தது. ஸோ இப்போ அடுத்து நம்ம அரைக்க தான் போகிறோம். வரகரிசி பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு அந்த கசகசா மாதிரி தான் இருந்தது, ரொம்ப பொடியாக இருக்கும் இல்லையா? அதனால இதை வந்து கொஞ்சம் நம்ம அந்த மேலே இருக்க தண்ணியை எடுத்துட்டு நம்ம வரகரிசி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் ஊற வச்சு நம்ம அரைச்சாதான் மிக்சியில் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைஞ்சி நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி அரைக்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சோம்பு கூட சேர்த்து அரைக்கலாம். இந்த ரெசிபிக்கு சோம்பு ஃப்ளேவர் அவ்வளோவா செட் ஆகாததுனால நான் வந்து ஊற வச்சு அரைக்கலைங்க. ஸோ வெறும் காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பெல்லாம் தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்கலாம்.
ஊற வச்ச இந்த பருப்பெல்லாம் அரைக்கும்போது நிறைய தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக தான் அரைச்சி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு இப்போ இதை வந்து வரகு அரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையோடு சேர்த்துடலாம். நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி ரெடி பண்ணியாச்சுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். கலந்துட்டு மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்து கரைச்சிடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாதான் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். பெருங்காய பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இது கூட நான் வந்து சீரக பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சீரக பொடி சேர்க்குறதுனால டைஜஷனும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். நான் வந்து இந்த மாவு ரெடி பண்ணின உடனேயே நான் வந்து தோசை வார்க்க மாட்டேங்க. ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் மாவை வந்து அப்படியே நல்லா கரைச்சி ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. நம்ம ஊர்லனா அட்லீஸ்ட் அந்த வெயிலுக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த மாவை விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா நிறையா காய்கறி எல்லாம் ஆட் பண்ண போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி முட்டைகோஸ் மாதிரியே பார்க்குறதுக்கு இருக்கும். இதுக்கு பேர் வந்து பிரிசல் ஸ்ப்ரவுட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம முட்டைகோஸ் எதுலலாம் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியே செய்யலாம். நீங்கள் இது இல்லைன்னா முட்டைகோஸ் யூஸ் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருந்ததுன்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கும் இது ரொம்பவே நல்லது, அதனால் பண்ணி கொடுங்க. நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கொடமிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், பச்சை கலர் கொடமிளகா. ஒரு மூணு பிரிசல் ஸ்ப்ரவுட்ஸ். அதுக்கப்புறம் கேரட் வந்து தோலை எடுத்துட்டு நல்லா துருவிட்டேன். என்ன ஆகும்னா கேரட் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணாலுமே சம்டைம் அது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் துருவிட்டோன்னா அது இதை காயோடு சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ இப்போ இது எல்லா காயையும் ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம். First onion, capsicum, Brussels sprouts, அதுக்கப்புறம் கேரட், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எவ்வளோ கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இருக்கோ அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதில் இந்த காய் தான் போடணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ வெறும் முட்டைகோஸ் வெங்காயம் போட்டு பண்ணால் கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நான் இந்த காயெல்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ that பசங்களுக்கு வந்து ஒரு ஃபில்லிங்காக இருக்குங்கிறதுனால நான் இதை இவ்வளோ காய்கறி சேர்த்துருக்குறேங்க. இப்போது நம்ம அடமாவும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அரிசி எதுவும் சேர்க்காம வரகரிசியில் செஞ்ச இந்த அடமாவு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதுவும் பச்சை பயிரும் நம்ம சேர்த்துருக்குறோம். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு தோசைக்கல் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெடியாக இருக்குது. நம்ம நார்மலாக அடையெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக நம்ம வந்து தோசை தவாவில் மாவை வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னா ரவை சேர்க்கலாம். நான் ரவையெல்லாம் எதுவும் சேர்க்கலை, நார்மலாக வீட்டில் நம்ம செய்கிற அடை மாதிரி தான் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வரகரிசியில் பண்ண மாதிரியே தெரியாது, நார்மல் அரிசியில் பண்ண மாதிரி தான் இருக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காய்கறி அந்த மிக்ஸ்டு வெஜிடபிள் பண்ணி வச்சுருக்கோம்ல, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து நல்லா இந்த அடை மேலே சேர்த்துட்டு அப்படியே நம்ம தோசை கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி அப்படியே அழுத்துனோன்னா அந்த மாவில் போயிட்டு இந்த காய்கறி எல்லாமே அப்படியே ஒட்டிக்கும். நமக்கு நல்லெண்ணெய் நான் வந்து கொஞ்சமாக அப்படியே சுற்றி சேர்த்துட்றேங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வச்சு தான் இதை வந்து நம்ம குக் பண்ணணும். நடுவில் அங்கங்கே கீறி விட்டோம்னா மாவு வந்து ஈவனாக குக் ஆகி நமக்கு கிடைக்குங்க. இப்போ ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் இந்த வரகரிசி அடை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக இருந்ததுங்க. இதுக்கு வெல்லம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடுத்த அடையும் நான் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வரகரிசி அடை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளக்க அந்த வெஜிடபிள்ஸோடு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக சூவியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து என் பொண்ணுக்கு செஞ்சதுனால கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அவளுக்கு வந்து கொஞ்சம் முருகலாக இருந்தால் பிடிக்குங்கிறதுனால இப்போ ரெண்டு அடையுமே ரெடி பண்ணியாச்சுங்க. இதுக்கு வந்து நான் சூப்பரான செவப்பு குடமிளகா சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். காரமாக எந்த சட்னி பண்ணாலுமே இதுக்கு சூப்பராக இருக்குங்க. இஞ்சி சட்னி, நான் வந்து சிவப்பு குடமிளகா சட்னி நான் சொன்ன மாதிரி அதுதான் பண்ணியிருக்கேன். இல்லை தக்காளி வெங்காயம் வதக்கி செய்கிற கார சட்னி கூட இதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி வந்து ஹரிதாக்கு டின்னருக்கு சர்வ் பண்ணேங்க. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சின்ன குழந்தைங்க உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சீஸ் கூட மேலே தூவி கொடுக்கலாம். சில குழந்தைங்களுக்கு காய்கறி சேர்த்தா பிடிக்காது. ஸோ அவங்களுக்காக இந்த அடமாவுலேயே நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நீர்க்க கரைச்சி எடுத்துட்டு நார்மலாக நம்ம தோசை வார்க்கிற மாதிரியே பண்ணலாம். தண்ணி ஊற்றி மாவை கரைச்சதுனால நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ கல் வந்து சூடாக இருக்குது, மெல்லிசான தோசையாக அப்படியே ஊற்றி எடுக்க போகிறேங்க. இதுவுமே ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதுக்கும் தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இது அரிசி மாவு பண்ண அரிசி மாவில் பண்ணாத தோசைன்னு கண்டே பிடிக்க முடியாது, சாப்பிட்ருவாங்க. ஸோ நானும் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஒளிச்சு மறைச்சி கொடுப்பேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.